வணக்கம். ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து நல்லாட்சி கொடுக்குறாங்கன்னு சொல்லி இணையதளத்தில் இருக்கக்கூடிய அண்ணன் செந்தில்வேலிருந்து இந்த யூடியூப் போட்டர்ஸ் போன்ற நிறைய பேர் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதற்கு சாட்சியாக இவங்க எப்படி பேசுகிறாங்க, அதாவது இணையதளத்தில் இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள்லாம் எப்படி ஃபயர் விடுறாங்க, அவர் எந்த அளவுக்கு காசு போகுது என்பதற்கு மிகச் சிறந்த உதாரணம் எதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ சமீபத்தில் பிரகாஷ்ராஜ் அவர்கள் வந்து ஒரு நேர்காணல் ஒன்று கொடுக்குறாங்க, செய்தியாளர் சந்திப்பு சந்திக்கிறாங்க. அந்த செய்தியாளர் சந்திப்பில் அவர் பக்கத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐயா sekar babu உட்காந்துருக்கார். அப்போ ஐயா sekar babu வந்து ஒரு தகவல் ஒன்று சொல்கிறாரு, அரிய தகவல். அந்த அரிய தகவல் என்ன என்ன அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள்.
மாற்று வசனம் அப்படிங்கறதெல்லாம் யாருக்கும்
சரியா பேசிட்டாங்க.
நல்லா போச்சு.
அது ஒரு சகாப்தம் தான்.
சிஎம் வந்து கொஞ்சம் ப்ரைஸ் பண்ணுறாங்க, நல்லா ஆட்சி பண்ணுறாரு.
அவரால் மட்டுமே தான் உண்டான அரசியல் சாதனையாகட்டும். ஸோ ஆனா அரசியல் பயணத்தை பொறுத்த வரைக்கும் இப்போது இரண்டாம் கலைஞராக இன்று முதல்வரும் செயல்பட்டு, அவருடைய
இந்த நல்ல திட்டம், நல்ல திட்டங்கள், நல்ல ஆட்சி நடக்குது.
இங்க கூட ஒரு ஆட்சி நல்ல திட்டங்களோட வந்திருக்கு. ஸ்டாலின் சார் இருக்கிறோம், நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது ரொம்ப வளர்ச்சி தெரியுது. அந்த துணிச்சலும் இருக்கு, யாரையும் எதிர்க்கிற பேசுற துணிச்சல்.
அடச்சி படுத்தே விட்டான் ஐயா.
இது எங்கேயும் உங்களுக்கு கேட்ட மாதிரி இருக்கும்,
இது அது இல்ல.
எங்கேயும் இல்லை, இதே sekar babu அவர்கள் தான்.
எந்த இதாக இருந்தாலும் சரி, சார் சொன்ன மாதிரி தர்மம், தர்மத்துக்கு உட்பட்டு நடக்கிறது. ஏதாவது எந்த ஃபங்க்ஷன்லையும் வந்து அந்த காலத்தில் நடக்கக்கூடிய பாரம்பரியத்தை மாற்ற மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை.
முதலமைச்சருக்கு நன்றி,
இந்த விஷயத்துல ஆதீனங்கள் தான் வந்து கட்டிட விருப்பப்பட்டு ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லா இடத்துலயும் கோரிக்கை வைக்கிறாங்க.
முதலமைச்சருக்கு நன்றி.
சிஷியர்கள் அந்த அளவுக்கு சொல்லல.
இல்லை சார், இது வந்து நம்ம பேசிட்டே இருந்தா பேசிட்டே இருக்க வேண்டியது. நம்ம தமிழக முதலமைச்சருக்கு வந்து நம்ம ரொம்ப நன்றி சொல்றோம் நாங்க. இதே போல தமிழக முதலமைச்சர் அங்க ஆல்ரெடி நாங்க கேள்விப்பட்டு இருக்கோம், எந்த ஒரு தேவையில்லாத விஷயங்களிலும் நியாய தர்மம் பார்த்து நடந்துட்டு இருக்கார். எந்த ஒரு மதத்துக்கும் வந்து அநியாயமா எதுவும் பண்றது கிடையாது. தமிழக முதலமைச்சருக்கு நாங்கள் நன்றி தெரிவிக்கிறோம். எங்களுடைய மங்களாசாசனம் ஆசீர்வாதம் தமிழக முதலமைச்சருக்கு.
ஐயா sekar babu அவர்கள் ஸ்டாலின் நல்லாட்சி பண்ணுறாரு, முதலுக்கு நன்றி சொல்லுங்கன்னு சொல்லி கெஞ்சி வாங்கினார்.
இவ்வளவு பெரிய உடம்பு வச்சுக்கிட்டு பிச்சை எடுத்து பிஸ்கெட்டா வந்தீங்க போற. நீ பிச்சை எடுப்பியா? எடுப்பியா?
அதே பாணியில் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, பிரகாஷ் ராஜ்கிட்டையும் ஐயா sekar babu அவர்கள் வந்து ஸ்டாலின் ஆட்சி நல்லா இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சி கூத்தாடி மன்றாடி கேட்க சொல்ல வைக்கிறாங்க. இப்போ ஸ்டாலின் ஐயா வந்து நல்லாட்சி உண்மையிலே கொடுக்குறாங்க. எந்த நல்லாட்சி கொடுக்குறாங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா,
ரூபாய் வழங்குகிற ககலை கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை தொடங்கி வச்சிருக்கோம்.
இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய காவல்துறைக்கும் போக்குவரத்துறைக்கும் பெரிதளவில் சண்டை வந்துச்சு, கேள்விப்பட்டிருப்பீங்க.
இந்த மூணு முகம் தெரிஞ்சா போதும்.
ஏமாப்ல, இன்னும் கொஞ்ச காலத்துல இந்த ஆளு இங்க போயிருவான், இவன் இங்க வந்துருவான் பெரிய இடத்துக்கு.
இந்த ஆளு இங்க இருந்து
அதுக்கப்புறம் இவன் மையன் இங்க இருப்பான், இவன் இங்க போயிருவான், இவரு இங்க வந்துருவாரு.
நீங்க இவர் இங்க வந்துவாரு. இவங்க யாரும் இங்க போக முடியாது.
இந்த கீழே கிடக்கிற யாருமே இந்த பாதி காலாண்டுக்கு மேல போக முடியாதுல்ல. இதுதான் திமுக ஆட்சி, திமுக கட்சி.
சர்வாதிகாரி ஸ்டாலின் ஐயா இருக்கார்ல, அவர் நினைச்சா கூட கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு சாதாரணமாக ஒரு காவல்துறை அதிகாரி பேருந்தில் போகும்போது டிக்கெட்டு கேட்டார் ஒரு கண்டக்டரு, அப்போ நடத்துன எப்படி துட்டு கேட்கலாம், காவல்துறை நீங்கள் மதிக்கலை அப்படிங்கிற பேரில் நீங்கள் சீட் பெல்ட்டு போ சீட்டே கிடையாதுங்க, அங்கே சீட்டு பெல்ட்டு போடலன்னு சொல்லி அவதாரம் விதிக்கிறது. அப்புறம் நோ நோ பார்க்கிங்கில் வந்து வண்டி நிப்பாட்டுங்கன்னு சொல்லி அவதாரம் விதிக்கிறது. ஓவர் ஸ்பீடில் வண்டி ஓட்டிருக்கீங்கன்னு சொல்லி அவதாரம் விதிக்குன்னு சொல்லி பல கட்ட மோதல்கள் வந்து எங்கே நடந்துச்சு? ஐயா ஸ்டாலினுடைய ஆட்சியில்
தம்பி, நம்ம ரெண்டு பேருமே வந்து போலீஸ் வேலை செய்கிறோம் தானே?
சொல்லுங்கண்ணா. ஆமாண்ணா. அரசு.
நீங்கள் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு, நான் வந்து டிரான்ஸ்போர்ட் வேலை பார்க்குறேன், அப்படிதான் சார்?
ஆமாண்ணா.
ஆ, நீங்கள் அன்றைக்கி பஸ்ஸில் வந்தீங்க. வந்து அன்றைக்கி நீங்கள் வந்து உங்கள் கருத்து சொன்னீங்க, நான் என் கருத்து சொன்னேன், அப்படிதானே?
ஆமாண்ணா.
அப்புறமா நீங்கள் டிக்கெட் வாங்கி நீங்கள் ட்ராவல் பண்ணீங்க, அப்படிதானே?
ஆமாண்ணா.
ஆனால் இது சோசியல் மீடியாவில் வந்து பரவி ப்ராப்ளம் ஆனதுக்கு நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா
நான் நானும் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். இனிமேல் இந்த இது இல்லாமல் நம்ம ரெண்டு பேருமே ரெண்டு துறையும் நண்பர்களாக பணியாற்றுவோம்.
சரி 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 ஓகே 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 சரி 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 ஓகே ஓகே.
சரி, நல்லது.
தமிழ்நாடு கண்ட்ரோல் இருக்கக்கூடிய போக்குவரத்துறை, இன்னொன்று காவல்துறை, இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்டும் பெருகள் சண்டை போட்டாங்க.
உங்க பொழப்ப கெடுக்க மாட்டேன், பொழைச்சு போங்க.
அது ஒரு பெரிய சிறப்பான ஆட்சி. இன்னொரு உதாரணம் வச்சுக்கோங்களேன், ரெண்டு நாளைக்கு முன்ன குட்டி ஐயா ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய முதல்வர் பொறுப்பில் கொஞ்சம் கூட தகுதி இல்லாமல் இருப்பதற்கு, நான் சொல்லலை, மக்களுடைய கருத்தாக இருக்குது,
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ணேன்?
தகுதி இல்லாமல் இருப்பதற்கு மிகச்சிறந்த சான்று எதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அவரோட கட்டுப்பாட்டில் தமிழ்நாடை தாண்டி அவர் கண்ட்ரோல் இருக்கக்கூடிய காவல்துறையே கிடையாதுங்க. இதாங்க உண்மை. அதுக்கு சிறந்த உதாரணம் தான் இப்போ நேற்றைய தினத்தில் வெள்ளத்துறன் ஒரு காவல் அதிகாரி நாளாக கழிச்சு ரிட்டையர்டாக போகிறார். போய் பிற இப்போ நாளாக கழிச்சு இன்னைக்கு அவர் என்ன பண்ணிட்டாங்க, பதவி வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. யார்? ஐஏஎஸ் அதிகாரி அமுதா அவர்கள்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
இது ஸ்டாலின் ஐயாவுக்கு போகுது அந்த தகவல் வந்து போன உடனே அவருக்கு பெரிய கோபம் ஆயிடுச்சான். ஏன்னா அவர் பெரிய ஆள் பார்த்தீங்களா, சர்வாதிகாரியே மாதிரி எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒருத்தர், அவருக்கே தெரியாமல் ஒரு அணு கூட தெரியாமல் ஸ்டாலின் எதுவும் நகலாது. ஆனால் பாருங்கள், ஒரு காவல்துறை அதிகாரியே ஒரு ஐஏஎஸ் அதிகாரி வந்து பணியிடை நீக்கம் பண்ணுறாங்க. இது எவ்வளோ பெரிய முரணாக இருக்குது பார்த்துக்கிட்டிங்களா?
பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படும். மன்னிக்கணும் மன்னிக்கணும். பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படாது. மன்னிக்கணும் மன்னிக்கணும். பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படாது. மகாத்மா காந்தி.
இந்த மாதிரி கேவலமான ஆட்சியை கொடுத்துக்கிட்டு ஆனால் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் நடிகர் பிரகாஷ் ராஜ் பிரகாஷ் ராஜை வச்சுக்கிட்டு உட்கார வச்சு நல்ல ஆட்சியை கொடுக்க ஸ்டாலின் ஐயா கொடுக்குறேன்னு சொல்லுங்கள். கெஞ்சி கூத்தாடி தான் கேட்க நிலைமையில திமுக ஆட்சி நிலவரம் இருக்குது. இதில் இந்த பதிவை தூக்கி ஒரு தனியார் ஊடகம் ஒன்று பதிவிடுறாங்க. அமைச்சர் பேசினதை அப்படி பதிவு எடுத்து போடுறாங்க. இது என்ன செய்கிறாங்கன்னா, இந்த பதிவையை அந்த நிறுவனம் நீக்கிருச்சு. ஏன்? எந்த அளவுக்கு மோடி மோடி கட்சி, அதாவது வடக்க பா பிஜேபி கட்சி எந்த அளவிற்கு ஊடகத்தின் மீதும் ஊடக சார்ந்தவர்கள் மீதும் இல்லை அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் மீதும் எப்படி அடக்குமுறை கொடுக்கோ அதற்கு சற்றும் சலிக்காதவர்கள் தான் மோடியின் மறு உருவம் தான். உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆட்சி பண்ணுறாரா, அதனுடைய சொந்த தம்பி கூட இப்படி பண்ண மாட்டாருங்க. ஒரே பிளட்டு ஒரே ஜீனா இருக்குன்னு சொல்லுவாங்க, அவங்க கூட இப்படி சர்வாதிகாரம் இருக்க மாட்டாங்க.
நீ நானும் வேற இல்லடா, ரெண்டு பேரும் ஒத்த உசுருடா.
அதற்கு சற்றும் சலிக்காத எங்கள் ஐயா ஸ்டாலின் அவர்கள் யோகியோட உடன்பிறவா தம்பி. அவர் அவர் என்ன செய்யணும்னு நினைக்கிறாரோ தமிழ்நாட்டில், அவர் இல்லாமலே தமிழ்நாட்டில் அவ்வளோ சிறப்பாக புதிய கல்விக் கொள்கையை அழகாக கொண்டு வர்றாங்க ஸ்டாலின் ஐயா வந்து. அப்புறம் இயற்கை சார்ந்த நிகழ்வா எல்லா நிகழ்வுமே ஸ்டாலின் ஐயா எதிர்ப்பே இல்லாமல் கொண்டு, அதான் பெரிய விஷயம். சேலம் எட்டு வழிச்சாலையா, அதற்கு முன்னக்கூட்டி எட்டு வழிச்சாலையாக இருந்துச்சு. இப்போ என்னது, அது விரைவு சாலையாக மாறிடுச்சு. காரணம் என்ன? எதிர்ப்பு இருக்காது. இப்போ இந்த பியூஷ் மார்க்ஸ் வந்து போராட மாட்டாங்க. அப்புறம் அந்த மூணு டாஸ்மார்க் மூடு பேசக்கூடிய அந்த கோவலன் போன்ற அயோக்கியர்கள் வந்து நிற்க மாட்டாங்க இந்த நேரத்தில் வந்து. ஆனால் இப்போ என்ன நடக்கும் தமிழ்நாட்டில் புதிய சாதனை என்ன பண்ணுறோம், நம்ம நல்லாட்சியில் வீரன்னு ஒரு சரக்கு அறிமுகப்படுத்தும் நம்ம வந்து.
தமிழ்நாட்டில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து தமிழ்நாடு நல்லா இருக்கு ஜக்கம்மா சொல்றான், ஜக்கம்மா சொல்றான்.
சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம் சாத்திக்கிட்டு.
இந்த வீரனுடைய எஃபெக்டெல்லாம் பெரிதளவில் இருந்துக்கிட்டு இருக்கு. இன்னொன்று, இப்போ இந்த தமிழ்நாடு காவல்துறை நிறைய பேர் தகவல் சொல்லியிருக்கிறாங்க. என்ன தகவல்னா, சுகர் இருக்குது நிறைய பேருக்கு, அப்போ என்ன பண்ணலாம், கோதுமை பீர் அறிமுகப்படுத்தினோம்னா டாக்டர் முழுக்கவே சொல்கிறாங்க, கோதுமை தான் இப்போ சர்க்கரை நோய் இருக்கக்கூடியவங்களுக்கு கோதுமை சாதம் சாப்பிட்டோம்னா சர்க்கரை நோய் கொஞ்சம் கம்மியாகும்னு சொல்லி டாக்டர்லாம் ரெக்கமெண்ட் பண்ணலாம் பார்க்குறோம். அப்போ அதன் அடிப்படையில் இப்போ சுகர் இருக்கிறவங்கள குடிக்க வைக்கிறதுக்கு என்ன வழியாக இருக்குன்னா, கோதுமை பீர் அறிமுகப்படுத்துவோம். புதிய மாடல், திராவிட மாடல். இந்த அளவுக்கு தான் இந்த ஆட்சி லட்சணம் போய்கிட்டு இருக்கு. ஆனால் அமைச்சர் sekar babu சொன்ன விஷயம் உண்மைதான். ஏன்னா ஒருத்தங்க ஒரு நடிகர் பிரகாஷ் ராஜ் அவர்கள் அவராக விருப்பப்பட்டு அவராக அந்த வார்த்தையை சொல்லியிருந்தால் பரவாயில்ல, சரிட்டு அவர் வந்திருக்காரு பேட்டி கேட்கற கொடுக்கன்னு சொல்லிட்டு போகலாம். அவர் கெஞ்சுற அளவுக்கு தான் இந்த ஆட்சி இருக்கு என்பதற்கு மிகச்சிறந்த சான்று ஐயா sekar babu நிற்பாட்டியிருக்காரு. இந்த ஊடகத்தின் மீது இந்த அரசு எப்படி அடக்குமுறை காட்டுவதற்கு இன்னொரு சான்று இந்த பதிவை அந்த ஊடகம் அழிச்சிருச்சு. இவ்வளோதான் இவங்களோட ஆட்சி லட்சணம்.